நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே 1 மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல சமாச்சாரம், ஒரு அற்புதமான தகவல் செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அஷ்டமத்து சனியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்ருக்கீங்க, சிரமப்பட்டுட்ருக்கீங்க. இப்போது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய சாதகமாக, பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு பக்கம் சனி பகவான் அஷ்டமத்து சனி போயிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி, குரு சாதகமான நிலையில், அது 11ஆம் இடம் சொல்லத்தலங்க. 11இல் 11ஆம் இடத்தில் கிரகங்கள், எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். அதுவும் குருவுக்கு ஸ்தான பலம் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு கோச்சார ரீதியாக வரும்பொழுது அமக்கலமான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 11ஆம் இடத்து குரு பகவான் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். நினச்சதை சாதிக்க போகிறீங்க. என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிப்பீங்க.
நிச்சயமாக தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. எல்லாம் லாபமயம், வெற்றிமயம், சந்தோஷமயம் அப்படின்னே சொல்லலாம். 11ல் குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. ஒன்றும் எந்த ஒரு மைனஸும் இல்லை. இந்த அஷ்டமத்து சனியால் பயப்படாதீங்க. குரு அதற்கு நேர்மாறாக நல்லது தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அற்புதங்கள் நடக்கப் போகிறது. பாருங்கள், இது 11ஆம் இடம் என்பது லாபம், மூத்த சகோதரத்தால் ஆதாயம், எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் நமக்காக அதெல்லாம் நடக்குது, நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் மெச்சப்படுவீர்கள். ரொம்ப ஐயோ நமக்காக அப்படின்னு ஒரு உங்களுக்கே ஒரு திங்கிங் வரும். குரு பார்வை கோடி நன்மை. 3ஆம் இடத்தை குரு பார்க்க போகுது. முயற்சி ஸ்தானத்தை குரு பார்த்தா நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கடந்த ஆண்டு பிரச்சனையாகவே இருந்தது. இந்த ஆண்டும் கேது அங்கே தான் இருக்கார், ஆனால் குரு பார்க்குறார். அப்போ இளைய சகோதரர்கள் சகோதரிகள் வீட்டுக்கு நீங்கள் போவ, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, பரஸ்பரம் ஒற்றுமை, ஆதரவு, சந்தோஷம் இருக்கும். எடுக்கின்ற காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகலை, ஆனால் இப்போ நீங்கள் எடுத்த காரியங்கள் 100% வெற்றி. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். இந்த 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சி பெரிய வெற்றியை தேடித்தரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது என்று சொன்னால் மிகையாக. உங்களை பொறுத்தவரையிலையும் 5ஆம் இடத்தை குரு பார்க்குது. 5ஆம் இடத்தை கடந்த ஆண்டு சனி பகவான் பார்த்தார். பூர்வீகத்தில் பிரச்சனை, பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை, குலதெய்வ கோயிலுக்கே போக முடியல, சாமி கும்பிட முடியல அப்படின்லாம் இருந்தது. இந்த ஆண்டு குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க, பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்ட, மனை வாங்க, பிளாட்டு வாங்க, ஏதாவது ஒரு அபிலாஷை நிறைவேற்றுவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் குழந்தையே இல்லாமல் இருந்ததுப்பா அப்படின்னு இப்போ சென்ற ஆண்டு கல்யாணம் ஆனவங்களுக்கு ஆனால் இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக. 5ஆம் இடம் குரு பார்க்குறாருன்னா சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்போ கடகராசி அன்பர்கள் சென்ற ஆண்டு வந்து அப்படியே மந்திச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, இப்போ சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தது 7ஆம் இடத்தை குரு பார்க்குது. பாருங்கள், கடந்த ஆண்டு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவினை, வாக்குவாதம், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு நீங்கள் சந்தித்ததெல்லாம் போதும். இந்த ஆண்டு பிரிந்த தம்பதியினர் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி அன்னோன்யம் சந்தோஷம். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரல போன வருஷம். இப்போ இந்த வருஷம் கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். ஏன் நீங்கள் எல்லாம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்தது. ஆனால் இப்போ எல்லாம் டோட்டலாக அட்மாஸ்பியரே மாறி, ஆனால் நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சந்தோஷப்பட போகிறீங்க. ரொம்ப அற்புதமான காலகட்டம். மொத்தத்தில் இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. தொழில் உத்தியோகத்தில் திருப்பு முனை ஏற்படுத்தி சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். அற்புதமான ஒரு ஆண்டு. இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு பல நன்மைகளை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.